Kumbakonam அருகே அம்மாப்பள்ளி தைக்காலில் சைதான் பீவி அம்மா அவுலியாவில் சந்தனக்கூடு உருஸ் விழா நடைபெற்றது. இதில் ஏராளமான இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டனர். கும்பகோணம் அருகே பாபநாசம் தாலுகா அம்மாப்பள்ளி தைக்காலில் அமைந்துள்ள சைதான் பீவி அம்மா அவுலியா சந்தனக்கூடு உருஸ் விழா நடைபெற்றது. விழாவில் மக்காந்தர் இல்லத்திலிருந்து சந்தனக்குடம் ஊர்வலம் முக்கிய வீதிகள் வழியாக ஊர்வலமாக சென்று தர்காவை வந்தடைந்தது. பின்னர் சைதான் பீவி அம்மாவிற்கு மௌலுது ஷரீப் பத்திஹா ஓதி பக்ரீமார்களின் தப்ஸ்கள் இசை முழங்க கொடியேற்றத்துடன் ரவுலா ஷரீபில் சந்தனம் பூசி பொதுமக்களுக்கு தப்ருக் பிரசாதம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் பெண்கள் உட்பட ஏராளமான இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டு சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை அம்மாப்பள்ளி தைக்கால் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். இத்தகவலை நமது செய்தியாளர் ரமேஷ் கும்பகோணம் மாவட்டத்திலிருந்து தெரிவித்துள்ளார்.